ஆந்தைகள் முன்னோக்கும் பெரிய கண்களையும் காதுகளையும் சொண்டையும் மற்றும் ஃபேஷியல் டிஸ்க் என அழைக்கப்படும் தெளிவாக தெரியும் கண்களைச் சுற்றி வட்டமாக அமைந்த இறகுகளையும் கொண்டுள்ளது. ஆந்தைகள் நீண்ட தூர பார்வை சக்தியை கொண்டிருப்பினும் அவற்றின் கண்கள் அவற்றுக்குரிய குழிகளில் நிலையாக பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் பார்வை திசையை மாற்றுவதற்கு தலை முழுவதையும் திருப்ப வேண்டியுள்ளது. இது தனது தலையை இரு திசைகளிலும் இருநூற்று எழுபது பாகைகள் வரை திருப்ப வல்லது. ஆந்தைகள் தூர பார்வை கொண்டவை. அவற்றின் கண்களுக்கு சில அங்குலங்கள் தூரத்தில் உள்ளவற்றை தெளிவாக பார்க்க முடியாது. எனினும் அவற்றின் பார்வை விசேடமாக மங்கலான வெளிச்சத்தில் மிகவும் சிறப்பானது. பல ஆந்தைகள் முழு இருட்டிலும் கூட ஒளியை அவதானித்து வேட்டையாடக்கூடியவை. ஃபேஷியல் டிஸ்குகள் கொறிணிகளிடமிருந்து வரும் ஒலியை குவித்து காதுக்கு அனுப்ப உதவுகின்றன. அவற்றின் தோற்ற ஒற்றுமைக்கு புறம்பாக இவை பாறுகள் மற்றும் ஏனைய இரவில் திரியும் ஊனுண்ணிகளை விட விப்போர்வில்ஸ் மற்றும் ஏனைய பக்கிகள் அல்லது கேப்ரிமுல்கிபார்மஸ் என்பவற்றுக்கு நெருங்கிய உறவுள்ளவை. சில டாக்ஸானமிஸ்ட்ஸ் நைட்ஜார்களையும் ஆந்தை இருக்கும் அதே ஆர்டரிலேயே சேர்த்துள்ளார்கள். சிப்லே ஆல்க்விஸ்ட் டாக்ஸானமி ஐ பார்க்கவும். ஆந்தைகளின் வலுவான நகங்களும் கூரிய சொண்டும் உண்பதற்கு முன் அவற்றின் இரைகளை துண்டு துண்டாக கிழிப்பதற்கு உதவுகின்றன. சத்தத்தை அமுக்கும் தன்மையுள்ள அவற்றின் சிறகுகளும் மங்கலான இறகுகளும் அவை சத்தமின்றியும் காணப்படாமலும் பறப்பதற்கு உதவுகின்றன. உணவின் சமிக்கப்பட முடியாத எலும்புகள், செதில்கள் மற்றும் இறகுகள் போன்றவற்றை உருண்டை வடிவில் வெளிவிடும் இதன் நடத்தை இவற்றின் உணவுப் பழக்கம் பற்றி ஆராயும் விஞ்ஞானிகளுக்கு உதவுகின்றது. உயிரியல் பாடங்களின் போது பகுத்தாய்வதற்கு மாணவர்களுக்கு உதவுவதால் சில நிறுவனங்கள் இந்த உருண்டைகளை சேகரித்து பாடசாலைகளுக்கு விற்பனை செய்கின்றன. ஆந்தை முட்டைகள் கிட்டத்தட்ட கோள வடிவம் கொண்டவை. ஆந்தைகள் அவற்றின் வகையை பொறுத்து ஒரு சிலவற்றிலிருந்து பன்னிரண்டு வரையிலான முட்டைகளை இடுகின்றன. இவற்றின் கூடுகள் செம்மையற்றவை. மரங்கள், நிலத்தின் கீழான வளைகள், குகைகள் போன்ற இடங்களில் காணப்படும்.